சூனியக்காரியின் சூழ்ச்சியை வென்ற சிறுவன். ஓர் அழகான கிராமத்தில் ஒரு ஏழை அனாதை சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு அன்று மிகவும் பசியாக உள்ளது. இதனால் யோசித்துக் கொண்டிருக்கும் போது மேல் வீட்டில் இருக்கும் தாத்தா மகனே என்று அழைத்தார். தாத்தாவை பார்க்க ஓடோடி சென்றான். தாத்தா கூறினார், மகனே, நீ ஏதாவது சாப்பிட்டிருக்கின்றையா என்று. மகன், இல்லை தாத்தா, நான் எதுவுமே சாப்பிடவில்லை காலையில் இருந்து என்று கூறினான். அதன்படி தாத்தா, நீங்கள் சாப்பிட்டீர்களா? இல்லை மகனே, நானும் எதுவும் சாப்பிடவில்லை. அதனால் என்னிடத்தில் சிறு தானியங்கள் உள்ளது. அதை மேல் கிராமத்துக்கு போய் விற்று கொண்டு வரலாமா மகனே? ஏனெனில் இரண்டு பேத்துக்கும் மிகவும் பசியாக உள்ளது. சரி தாத்தா, எனக்கு மிகவும் களைப்பாக இருக்கின்றது. அதனால் இவ்விடத்தில் சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு செல்லலாம். அவ்விடத்தில் கொடூர புலியொன்று அவனை பார்த்து கொண்டிருந்தது. அதற்கு மிகவும் பசியாக இருப்பதால் அவனை வேட்டையாடுவதற்கு அது தீர்மானித்தது. அது கர்ஜனையுடன் அவன் மேல் பாய்ந்தது. அவன் திடுக்கிட்டு எழுந்து அவனிடம் இருந்த கத்தியால் அதனோடு சண்டை பிடித்தான். அப்போது அந்த புலி இறந்தது அவனிடம் தோற்று. புலி புலியின் இரத்தம் மேலில் பட்டுவிட்டதால் அவன் குளத்தில் நீராடி கொண்டிருந்த போது ஒரு முதலை அவனை பார்த்து கொண்டிருந்தது மிகவும் பசியுடன். அது நினைத்தது இவனை சாப்பிடலாம் என்று. அவனில் பாய்ந்தது. அவன் விடாமுயற்சியால் அந்த முதலையை கொன்றுவிட்டான். அதே இடத்தில் ஒரு மலைப்பாம்பு அவனை பார்த்தது. பார்த்து, இதோ சிறுவனே, உன்னை நான் வெல்வேன் என்று அது முன்னாடி வந்தது. அதையும் அவன் அவனுடைய வீரத்தால் வெல்வதற்கு தயாராகி மிகவும் போராடி கொண்டு அந்த மலைப்பாம்பையும் தோற்கடித்தான். அதே வேளையில் அவ்விடத்தில் வந்த சூனியக்காரி அவன் வீரத்தை பார்த்து வியந்தாள். அவனை அழைத்து, சிறுவனே, நீ என்னோடு வருகிறாயா என்று கேட்டான். சிறுவன் கூட ஆம் வருகிறேன் என்று அவன் வீட்டுக்கு போனான். அப்போது அவள் பூந்தோட்டத்தை பார்த்து வியந்தான். அவனது தாத்தாவையும் அழைத்துக் கொண்டு போய் அவ்விடத்தில் சந்தோஷமாக வாழ்ந்தான். இது அனைத்தும் சூனியக்காரியின் வேலைதான். அவனை பழிவாங்க சென்ற அந்த சூனியக்காரி அவனை வீரத்தைக் கண்டு வியந்தாள்.